தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் நான்கு இளமை நிலையாமை பாடல் நூற்று எண்பத்தி நான்கு. கண்ணதும் காய் கதிரோனும் உலகினை உன்னின்று அளக்கின்றது ஒன்றும் அறிகிலார். விண்ணுரு வாரையும் மண்ணுரு வாரையும் எண்ணுறு முப்பதில் ஈர்ந்து ஒழிந்தாரே. விளக்கம்: உயிரின் கண்களில் பார்வையாய் இருப்பவனும் பார்க்கப்படும் பொருளாய் இருப்பவனும் இறைவனே. ஆனால் உயிர்கள் பார்க்கப்படும் பொருளின் மீது மாயையினால் ஆசைப்பட்டு உலக இன்பங்களில் ஈடுபட்டு வினைகளை சேர்ப்பதை அந்த உயிரின் உள்ளிருந்தே இறைவன் அளந்து கொண்டு இருப்பதை யாரும் உணரவில்லை. இறைவனை அடையும் வழிகளை தேடி அதன் பயனாக விண்ணுலகத்தில் இறைவனை அடைவதும், ஆசைகளின் வயப்பட்டு அதை அனுபவித்து அதன் பயனாக பல வினைகளை சேர்த்து கொண்டு அதை தீர்க்க மீண்டும் மீண்டும் மண்ணுலகில் பிறப்பதும் உயிர்களின் எண்ணத்தின்படி உடலின் இளமை இருக்கும் முப்பது ஆண்டுகளில் உயிர்கள் தேர்ந்தெடுக்கும் வழிகளில் இருக்கிறது. திருச்சிற்றம்பலம்.